Welcome friends. அன்னைக்கு சரியா ஜனவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்க பிஜ்னோர் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்துல இருக்க ஸ்ரவன் நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியா. இந்த ஸ்ரவன் நகர் அப்படிங்கிற ஏரியாவில தான் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த கேஸை கேட்டு முடிக்கும் போது இப்படியெல்லாம் கூட ஒரு ஆள் இந்த உலகத்துல இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கண்டிப்பா யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் இது. ஒரு அற்ப காரணத்துக்காக ட்ரிபிள் மர்டர் நடந்திருக்கு. ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி இந்த கொலை நடந்திருக்கு. சரியா பிப்ரவரி ஒன்னாம் தேதி குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. இவர் எதுக்காக இந்த கொலையை பண்ணாரு, இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன, அதுவும் இந்த கொலையை பண்ணிட்டு மூன்று நாட்கள் அதே சடலங்களோட அதே வீட்டில் ஒன்னா தங்கி இருந்திருக்காரு. இது எல்லாமே போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த விஷயத்தை கேட்டோன்னா போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. அவர் யாரு, எதுக்காக இந்த கொலையெல்லாம் பண்ணாரு, போலீஸ் எப்படி அவரை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் மொதல் சொன்ன மாதிரியே லக்னோ மாவட்டத்தில் பிஜ்னோர் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்தில் இருக்க ஸ்ரவன் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் இருக்க ஒரு வாடகை வீட்டில் ராம்லகான், அவருடைய மனைவி ஜோதி, கூடவே அவங்க ரெண்டு குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக அந்த வீட்டில் இருக்காங்க. ராம்லகானுக்கு முப்பத்தி ரெண்டு வயதாகுது. அவருடைய மனைவி ஜோதிக்கு முப்பது வயதாகுது. இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருமணம் நடந்திருக்கு. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆயிருக்கு. அதுல இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்காங்க. மூத்ததா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஆறு வயசு ஆகுது. அந்த பொண்ணுடைய பெயர் பாயல். ரெண்டாவதா ஒரு பையன், அந்த பையனுக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது. ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்க ஃபேமிலியா ரொம்ப சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க. எந்தவித பிரச்சனையும் இல்லாம ரெண்டு குழந்தைகளோட இவங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருந்திருக்கு. ஆனா சந்தேகம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வாழ்க்கையில வந்துட்டா அந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா எப்படி சீரழியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு சிறந்த உதாரணமா இருக்கும். ராம்லகான் ஒரு சந்தேகம் பிடிச்ச நபரா தான் இருந்திருக்காரு. தன்னோட மனைவி மேல அதீத பாசம் வச்சிருக்காரு. இந்த அதீத பாசமே அவங்க மேல சந்தேகம் வரவழைக்கிறதுக்கு ஒரு மிக முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. இந்த சந்தேக எண்ணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயமே சுத்தமா போயிருச்சு. ஆரம்பத்துல இந்த தம்பதிகளுக்குள்ள இருந்த சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ராம்லகான் தன்னோட மனைவி ஜோதியை சந்தேகப்பட்டிருக்காரு. அவங்க வேற ஒரு ஆண் கூட அஃபேர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டிருக்காரு. இதனால ராம்லகான் இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னோட மனைவியை கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இது அவருடைய மனைவி ஜோதிக்கு ஒரு அன்ஈசியான ஃபீலை கொடுத்திருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னோட மனைவியை அவரோட கண்ட்ரோல்லே வச்சிருக்காரு. இந்த மாதிரி இருக்கிற வாழ்க்கை ஜோதிக்கு சுத்தமா பிடிக்கல. அவரை விட்டு போயிடலாம்னு நினைச்சாலும் ரெண்டு குழந்தைகள் தான் அவங்க நினப்புக்கு வராங்க. ஜோதி குழந்தைகளுக்காக எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ராம்லகான் வீட்டுல ரொம்பவே அட்டூழியம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
தொடர்ந்து மனைவியை சந்தேகப்பட்டு அடிக்கிறது, துன்புறுத்துறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சித்திரவதைகள் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இது எல்லாமே அவங்க குழந்தைகள் கண்ணு முன்னாடியே நடந்திருக்கு. இதை பார்த்து வளர்ற குழந்தைகளோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட அவர் புரிஞ்சுக்காம மனைவியை குழந்தைகளோட கண் முன்னாடியே துன்புறுத்தி இருக்காரு. இது எல்லாத்தையுமே அந்த குழந்தைகள் நேரடியாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த மாதிரி வீட்டில் நாளுக்கு நாள் மிருகத்தனமா மாறிக்கிட்டே வந்திருக்காரு ராம்லகான். இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் சந்தேகம்தான். ஜோதியை ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. அதாவது அவங்க யாருக்கிட்டையுமே பேசக்கூடாது. குறிப்பா ஆண் நபர்கள்ட்ட அவங்க சுத்தமா பேசவே கூடாது. அக்கம் பக்கத்துல இருக்க யாராவது வந்து ஜோதி கிட்ட பேசினா கூட ராம்லகான் பயங்கரமா திட்டுவாரு. இதுக்கு பயந்துகிட்டே ஜோதி அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கூட யார்கிட்டயுமே பேசுறது இல்ல. கூடவே ஜோதி வீட்டை விட்டு வெளியவே போகக்கூடாது. அப்படி அவங்க வீட்டை விட்டு வெளியே போகணுங்கிற தேவை ஏற்பட்டுச்சுன்னா ராம்லகான் தான் கூட்டிட்டு போய் வெளியே விடுவாரு. அவரு தான் கூட்டிட்டு போவாரு, அவரு தான் வீட்டுல வந்து விடுவாரு. இவங்களே தனியா எங்கேயுமே போகக்கூடாது. குழந்தைங்களை பார்த்துட்டு வீட்லயே தான் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரிக்டான கண்டிஷனை போட்டு வச்சிருக்காரு. ராம்லகானோட மனைவி ஜோதிக்கு ஒரு நரகத்துல இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. இந்த மாதிரி இவருடைய சித்திரவதைகள் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஜோதிக்கு ஏதாவது ஃபோன் வந்தா கூட அவர் கண்ணு முன்னாடியே தான் பேசணும். கேஷுவலா அவங்க ஃபோன் எடுத்துட்டு தனியா போய் பேசினா கூட அதுக்கு கூட அனுமதிக்க மாட்டாரு ராம்லகான். கேஷுவலா ஃபோனை எடுத்துட்டு போய் தனியா பேசணும்னு நினைச்சா கூட அது கூட முடியாது. ஜோதிக்கு ஃபோன் வந்துருச்சு அப்படின்னா அவருடைய ஃபுல் ஃபோக்கஸும் ஜோதி மேலதான் இருக்கும். ஜோதி அவங்க அப்பா அம்மாட்ட பேசணும்னா கூட இவரு கண்ணு முன்னாடி தான் பேசணும். அது மட்டும் இல்லாம இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க ஃபோன்ல என்ன பண்றாங்க, யார் கூட பேசுறாங்க, யாருக்கு மெசேஜ் அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இதை பார்த்த ஜோதி ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. ஆனா சண்டை தான் அதிகமாயிட்டே இருக்கே தவிர இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்த மாதிரியே தெரியல. அப்படி இருக்கும்போது ஜோதி ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ராம்லகான் வீட்டுல இல்ல, வெளியே போயிருந்தாரு. அந்த டைம் தான் அவங்க அம்மா கூப்பிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஜோதி பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவருடைய கணவர் வீட்டுக்குள்ள வரதை பார்த்தோன்னே ஜோதி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க கட் பண்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா இவர் என்ன நினைச்சுக்கிறாரு அப்படின்னா, இவ யாரு கூடயோ அஃபயர்ல இருக்கா, நம்மளை பார்த்தோன்னே ஃபோனை கட் பண்றான்னு சொல்லிட்டு தப்பா நினைச்சுக்கிறாரு. ஆனா ஜோதி எதுக்காக ஃபோனை கட் பண்ணாங்க அப்படின்னா, ஏற்கனவே இவர் சந்தேகத்தினால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வீட்டுல வந்துகிட்டே இருக்கு. இந்த டைம்ல இவர் ஃபோன் பேசுறத பார்த்தாருன்னா இன்னும் பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் கட் பண்ணாங்க. ஆனா இவரை பார்த்தோன்னே இவங்க கட் பண்ணதை பார்த்தோன்னா அவரு சந்தேகப்படுறாரு. மேலும் அவருக்கு சந்தேகம் அதிகமாயிருக்கு. எதுக்கு என்னை பார்த்தோன்னே ஃபோனை கட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்காரு. ஜோதியும் என்னோட அம்மா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன், நீங்க இதை பார்த்தா தப்பா நினைச்சுக்குவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் ஃபோனை கட் பண்ணேன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா எதையுமே ராம்லகான் கேட்கவே இல்லை. அவங்க யார்கிட்ட பேசுனாங்கன்னு சொல்லிட்டு கூட அவங்க ஃபோனை வாங்கி பார்க்காம தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. இப்படியே இவங்களுக்குள்ள சண்டை அதிகமாகுது. அந்த சண்டையில ராம்லகான் ஜோதியை அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இது எல்லாமே ராம்லகானோட வீட்டுக்குள்ளதான் நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டு குழந்தைகள் கண் முன்னாடி தான் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களோட அப்பா அவங்க அம்மாவை போட்டு அடிக்கிறத ரெண்டு குழந்தைகளும் ஒரு மூலையில நின்று பயத்தோட பாத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இது எதையுமே கண்டுக்காம ராம்லகான் சைக்கோவா மாறி இருந்தாரு. அவங்க மனைவியை அடிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட துப்பட்டாவை பிடுங்கி அவங்களோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்காரு. கூடவே பக்கத்துல இருந்த ஒரு போர்வையை எடுத்து அதையும் கழுத்துல சுத்தி கழுத்தை நெரிச்சிருக்காரு. இதுல அவங்க மூச்சு விட முடியாம அங்கேயே சுருண்டு விழுந்து இறந்து போறாங்க. அப்ப கூட ராம்லகானுக்கு வெறி அடங்கவே இல்லை. பக்கத்துல இருந்து அவரோட வேட்டியை எடுத்து அதையும் கழுத்துல சுத்தி கழுத்தை நெரிச்சிருக்காரு.
ஆல்ரெடி ஜோதி இறந்து அஞ்சு நிமிஷம் ஆகுது. அது கூட தெரியாம உச்சகட்ட வெறியில அவங்களோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அவங்க இறந்து அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராம்லகானுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் தான் அவருக்கு வெறிய அடங்கியிருக்கு. அவங்க மனைவியோட கழுத்துல சுத்தி இருந்த அவங்களோட துப்பட்டா, போர்வை இது எல்லாத்தையுமே அதுக்கப்புறம் தான் எடுத்திருக்காரு. இருந்தாலும் ஜோதி பரிதாபமா உயிரிழந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்து ஒரு மூலையில நடுங்கி போய் நின்றுட்டு இருந்தாங்க அவங்களோட ரெண்டு குழந்தைகளும். அதாவது ஆறு வயசான பாயல், ரெண்டு வயசான ஆனந்த். இந்த ரெண்டு சின்ன குழந்தைகளும் மூலையில பயந்தபடி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா இறந்து போனதை ரெண்டு பேரும் கண்ணால பார்த்துருக்காங்க. ரொம்பவே பயத்துல இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மிருகமா மாறின ராம்லகான் ரெண்டு குழந்தைகள்ட்டையும் இந்த விஷயத்தை வெளியே சொல்லுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஆனா அந்த ரெண்டு குழந்தைகளும் பயத்துல இருந்ததுனால திரு திருன்னு முழிச்சிட்டு அப்படியே நின்றுருக்காங்க. எந்தவித பதிலுமே சொல்லல. அப்பதான் ராம்லகானுக்கு ஒரு கொடூர எண்ணமே வந்திருக்கு. குழந்தைகளை இந்த விஷயத்தை வெளியே சொல்லிட்டாங்கன்னா நம்ம தான் கம்மி என்ற மாதிரி வரும். அதனால இந்த கொலையை பார்த்தது இந்த ரெண்டு குழந்தைகளும் தான். அதாவது அவரு பெத்த ரெண்டு குழந்தைகளும் தான். சாட்சியா இருக்கிற இந்த ரெண்டு குழந்தைகளையும் கொலை பண்ணிட்டோம்னா நம்மள யாருனாலையும் பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைகளையும் அதே வேட்டியால கழுத்து சுத்தி அவங்க மனைவி எப்படி கொலை பண்ணாரோ அதே மாதிரி கொடூரமா கொலை பண்ணிட்டாரு. ரெண்டு குழந்தைகளும் சாட்சியா மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ரெண்டு குழந்தைகளையும் கொடூரமா கொலை பண்ணிட்டாரு. இப்ப மூணு பேருமே அந்த வீட்டுக்குள்ள சடலமா இருக்காங்க. நைட்டு ஃபுல்லா உட்காந்து திங்க் பண்றாரு. இந்த சடலங்களை எப்படி வெளியே கொண்டு போய் போடுறது, இந்த சடலத்தை எப்படி டிஸ்போஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்றாரு. இவர்கிட்ட இருந்த சந்தேக புத்தி தன்னோட குழந்தைகளை கூட விட்டு வைக்காம கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கு. இவரோட எண்ணத்தினால அந்த குடும்பமே அழிஞ்சு போயிருச்சு. இப்ப இந்த மூன்று சடலங்களோட நைட்டு ஃபுல்லா உட்காந்து யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஃபுல் நைட்டுமே போயிருது. ஆனா அவருக்கு என்ன பண்றது அப்படிங்கறதுக்கான ஒரு தெளிவான ஆன்சர் கிடைக்கவே இல்லை. இதனால விடிஞ்சோடனே நேரமா கதவை பூட்டிட்டு வேலைக்கு போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அந்த மூன்று சடலங்களோட நைட்டு தூங்கியிருக்காரு. காலையில நேரமா எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டாங்க. அப்படி அவர் வேலைக்கு போயிட்டு திரும்பவும் நைட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அன்னைக்கு நைட்டும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த உடல்களை எப்படி வெளியே கொண்டு போகிறது அப்படிங்கிறது மட்டும்தான். இதை மட்டும்தான் அவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏன் அப்படின்னா அவர் இருக்கிறது வந்து ஒரு ரொம்ப குறுகலான ஏரியா. அவர் இருக்கிற ஏரியாவில் நெருக்கி நெருக்கி அதிக வீடுகள் இருக்கு. மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கு. இதனால இந்த சடலங்களை அவரால் கண்டிப்பா வெளியே கொண்டு போகவே முடியாது. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு வாடகை வீட்டுல இருக்காரு. அவரோட ஓனர் கீழே இருக்காரு, மாடி வீட்டுல தான் இவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சடலங்களை கீழே கொண்டு வரதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது திங்க் பண்ணி திங்க் பண்ணி இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காம ரொம்பவே நொந்து போய் இருந்திருக்காரு. அப்படியே ரெண்டாவது நாள் நைட்டும் போயிருது. அன்னைக்கு நைட்டும் அந்த சடலங்களோட தான் இருந்திருக்காரு. நைட்டு ஃபுல்லா அந்த சடலங்களோட தான் தங்கியிருக்காரு. இப்படியே ரெண்டு நாள் போயிருது. மூணாவது நாள் காலையில அவர் வேலைக்கு போகும்போது அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் கேட்டிருக்காங்க, உங்க மனைவி குழந்தைகளை ரெண்டு நாளா காணோம், எங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குழந்தைகளும் மனைவியும் பக்கத்துல இருக்க உறவினர் வீட்டுக்கு ஹோலி பண்டிகை கொண்டாட போயிருக்காங்க, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டாரு. இருந்தாலும் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம்.
ஃபேமிலியா போற மாதிரி இருந்தா எல்லாருமே போயிருக்கணும். எப்படி மனைவி குழந்தைகள் மட்டும் போவாங்க, இவரு மட்டும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் இருக்கு. அப்ப வீட்டு ஓனரும் சந்தேகப்பட்டு கேட்டிருக்காரு. எல்லாத்துக்கிட்டையும் சொன்ன அதே விஷயத்தை தான் ஓனர்கிட்டயுமே சொல்லியிருக்காரு. அவங்க ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுக்காக சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி மூணாவது நாள் அவர் வீட்டுல இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் அவர் வீட்டுக்குள்ள இருந்து பயங்கரமா துர்நாற்றம் வருது. அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே அவரோட வீட்டுக்குள்ள இருந்து தான் துர்நாற்றம் வருது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இவங்க எல்லாரும் போய் ஓனர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவரு முதல்ல என்ன நினைச்சாருன்னா, வீட்டுக்குள்ள ஏதாவது செத்து போய் கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிருந்தாரு. இருந்தாலும் அவங்க மனைவி குழந்தைகள் வேற இல்ல, ஒருவேளை இவரு தான் ஏதாவது பண்ணிட்டு நாடகம் ஆடுறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு வந்திருக்கு. அதனால வீட்டுக்குள்ள இருந்த ஒரு ஸ்பேர் கீ எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. மேல் மாடியில இருக்க ராம்லகானோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது பயங்கர ஷாக். வீடு பூட்டவே இல்லை, திறந்துதான் இருந்திருக்கு. இதனால கதவை திறந்துக்கிட்டு உள்ள போய் பார்த்திருக்காரு. வீட்டுக்குள்ள இருந்த ஒரு சாக்கு பையில இருந்து தான் பயங்கரமா துர்நாற்றம் வந்துகிட்டு இருக்கு. அந்த சாக்கு பை அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு ரூம்ல இருக்கு. அதை போய் ஓபன் பண்ணி பார்த்த ஹவுஸ் ஓனர் மிரண்டு போயிட்டாரு. அதுக்குள்ள ராம்லகானோட மனைவி அவங்களோட குழந்தைகள் ரெண்டு பேர் கொடூரமா கொல்லப்பட்டு அவங்களோட உடல் அழுகிய நிலையில இருந்திருக்கு. அதுல இருந்து தான் ஹெவியா ஸ்மெல் வந்திருக்கு. இதை பார்த்து பயந்து போன அவரு உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாரு. போலீஸும் விரைந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள இருக்க அந்த மூன்று உடல்களையும் மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. ராம்லகான் அவங்க மனைவி குழந்தைகளை கொலை பண்ணிட்டு மூணு நாள் மூன்று சடலங்களோட நைட்டு அந்த வீட்டுல இருந்திருக்காரு. இதை கேட்டு போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. இப்படி எல்லாமே வீட்டுல நடந்துகிட்டு இருக்க ராம்லகான் எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி அவர் வீட்டுக்கிட்ட வரும்போது வீடு ஃபுல்லா போலீஸ் நிறைஞ்சிருக்கிறத பாக்குறாரு. தப்பிக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது அங்க இருக்க எல்லாருமே அவரை பாத்துடுறாங்க. உடனடியா போலீஸும் வந்து அவரை கைது பண்ணிடுறாங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் போது இந்த மூணு கொலையும் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிட்டாரு. சந்தேக எண்ணத்தினாலதான் தன்னோட மனைவியை கொன்னேன். மனைவியை கொல்லும் போது என்னோட ரெண்டு குழந்தைகளும் பார்த்துட்டாங்க, அதுக்காக தான் அவங்களையும் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. இவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட் தான் உத்தரப்பிரதேசத்தையே உலுக்குற அளவுக்கு ரொம்பவே கொடூரமா இருந்திருக்கு. எந்தவித பாவமும் அறியாத அந்த ரெண்டு குழந்தைகளை எதுக்காக கொல்லணும்? சந்தேக எண்ணத்தினால அவங்க வாழ்க்கையில இருந்த சந்தோஷம் கொஞ்சம் கொஞ்சமா போய் கடைசியில அவங்க மனைவி குழந்தைகள் கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கு. இறுதியா ராம்லகானை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.